புத்தாண்டின் முதல் அமைச்சரவைக் கூட்டத்தில் விவசாயிகளின் செழுமையை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய அமைச்சரவையின் முடிவு குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விவசாயிகளின் நலனை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவதாக கூறியுள்ளார். தேசத்திற்கு உணவளிக்க கடுமையாக உழைக்கும் விவசாய சகோதர சகோதரிகள் குறித்து நாடே பெருமிதம் கொள்வதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், மத்திய அமைச்சரவை எடுத்துள்ள முக்கிய முடிவு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், புத்தாண்டின் முதல் நாளில் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு பரிசளித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மத்திய அரசின் முடிவு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் தடுக்க முடியாத இயற்கை சீற்றங்களில் இருந்து தங்களது பயிர்களை பாதுகாத்துக் கொள்ள பெரிதும் உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், DAP உரமானியம் குறித்த மத்திய அரசின் முடிவின் மூலம் அந்த உரம் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். கோவிட் பெருந்தொற்று மற்றும் போர் காரணமாக ஏற்படும் சந்தை ஏற்ற இறக்கங்களால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.